ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பாலக்கீரை தொக்கு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். சோறு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒன்றரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகும் கடுகும் எடுத்துக்கலாம். மிளகாய் காரத்துக்கு நாலு எடுத்திருக்கேன். புளி வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்திருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெயில் பருப்பு போட்டுக்கலாம், புளி போட்டுக்கலாம், மிளகாய் போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு, சீரகம், கடுகுலாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்ஜி பெருங்காயம் தூள் பண்ணி வச்சுருக்கேன், கட்டி பெருங்காயம் வாங்கி அது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஆயில் ந கொஞ்சம் ஆயில் தாராளமாக விட்டு பருப்புலாம் முழுகிற அளவுக்கு விட் ஆயில் விட்டுக்கலாங்க. விட்டு இந்த மாதிரி செவக்க வறுத்து எடுத்து நல்லா ஆறினப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நான் ஃப்ரோசன் பாலக்கீரை தான் எடுத்திருக்கேன். எனக்கு இங்கே அதுதான் கிடைச்சது, அதனால் அந்த பா பாலக்கீரை எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். முந்நூற்றம்பது கிராம் பாலக்கீரை எடுத்துருக்கேன். ஃப்ரெஷ் பாலக்கீரைனா க்ளீன் பண்ணிட்டு நல்லா தண்ணியெல்லாம் கொஞ்சம் இல்லாமல் தண்ணி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். உப்பு உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி வற்றுற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு ஆயில் அதிகம் பிடிக்கணும்னா அதிகம் கூட போட்டுக்கலாம். இந்த ரெசிபி பொறுத்தவரையிலும் நல்லெண்ணெய் போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். முதல்ல நம்ம பருப்பு போட்டு அரைச்சிடலாங்க. அதுக்கப்புறம் தான் கீரை போட்டு அரைக்கணும். பருப்பும் கீரையும் ஒட்டுக்க போட்டிங்கன்னா பருப்பு சரியாக அரைப்படாது. அதே போல் கீரை ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்தால் கெட்டு போயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டோம். உடனே யூஸ் பண்ணிங்கன்னா பரவாயில்ல, வச்சு சாப்பிடணுன்னா கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. டேஸ்ட் பண்ண உப்பு பத்தல, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். எண்ணெய் ஊற்றி சீரகம் போட்டுக்கிட்டேன். நாலஞ்சு பல் பூண்டு, வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் பூண்டு ஆப்ஷனுங்க, விருப்பம் இல்லைன்னா போட தேவையில்லை. பாருங்கள், அரைச்சி வச்சதுனால கெட்டிமாக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இதை அப்படியே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து அப்படியே ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் வச்சிங்கன்னா கூட நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டு. உங்களுக்கு சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்குன்னா நல்லெண்ணெய் போட்டுக்கலாம், நெய் பிடிக்குன்னா நெய் போட்டுக்கலாம். பார்க்கவே பாருங்கள், சூப்பராக இருக்குது. Thank you.